வணக்கம், நான் அருண், physiotherapist. கடந்த வீடியோக்களுக்கு நீங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்க அன்புக்கும் ஆதரவுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவில் ஷோல்டரில் வரக்கூடிய ஒரு பர்டிகுலரான பெயினுக்கும் அதை எப்படி நம்ம வீட்டிலேயே சில எக்ஸசைஸ் செஞ்சு சரி பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத பற்றி நான் சொல்ல போகிறேன். நான் இப்போ காமிக்கிற எல்லா எக்ஸசைஸுமே நிறையா ரிசர்ச் பண்ணி அதன் மூலமாக சொன்ன நல்ல எஃபெக்டிவான எக்ஸசைஸ். அதனால் இந்த எக்ஸசைஸ் கண்டிப்பாக உங்களுக்கு உடனடியாக ரிலீஃப் கொடுக்கும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரலும் பார்த்து இந்த எக்ஸசைஸை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். ஷோல்டர் ஜாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் இருக்கிற இந்த காலர் போன், பின்னாடி இருக்கிற ஷோல்டர் பிளேட், அப்புறம் இந்த ஆர்ம் போன், இது மூணு சேர்ந்து ஒரு ஜாயிண்ட் உருவாக்குது. அதுதான் ஷோல்டர் காம்ப்ளெக்ஸ். மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த ஷோல்டர் ஜாயிண்ட் இந்த ஆர்மில் வந்து ஒரு ஹெட் ஒன்று இருக்கும், அதுக்கு ஒரு சாக்கெட் இருக்கும். இந்த சாக்கெட் இப்படி இருக்கும். இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஷோல்டர் பிளேட்லேருந்து வர ஒரு போன் வந்து ஒரு ரூஃப் இருக்கும். ஸோ இந்த ரூஃபுக்கும் இந்த ஹெட்டுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு கேப் இருக்கும். ஸோ நார்மலாக நம்ம ஷோல்டர் இப்படி மூவ் பண்ணும்போது இந்த ஹெட் வந்து நல்லாவே ரோல் ஆகிட்டு மேலே வரலும் போயிட்டு கீழே வரும். ஏதாவது ஒரு காரணத்தினால இந்த கேப் குறைஞ்சதுன்னா என்னாகும்னா இந்த ஷோல்டர் மூவ்மெண்ட் பண்ணும்போது இந்த ஹெட் வந்து மேலே ரூஃபில் போய் அமுத்தும். அப்போ இதுக்கு இடையில இருக்கிற ஸ்ட்ரக்சர்ஸை வந்து ஒரு பிஞ்ச் பண்ணி அங்கே வலி வரும். இது ஒரு வகையான வலி. அடுத்தது வலி பார்த்தீங்கன்னா இந்த கேப்பில் வந்து சில சாஃப்ட் இஷ்யூஸ் இருக்குது. இதில் ஏதாவது இன்ஜுரிஸ் ஆச்சு அப்படின்னு சொன்னால் அந்த இன்ஜுரினால் அது ஸ்வெல்லிங் ஆகி இந்த கேப்பினுடைய அளவு குறையும். ஸோ கையை இப்படி மேலே தூக்கும்போது இந்த இம்பிஞ்ச்மெண்ட் அப்படின்னு ஆகி அங்கே வலி வரும். இது எப்படி வரும் அப்படின்னா ரெண்டு வகையாக பிரிக்கலாம். ஒன்று வந்து ஸ்போர்ட்ஸ் ரிலேட்டட் இன்ஜுரிஸ், முக்கியமாக கை அதிகமாக யூஸ் பண்ணுற ஸ்போர்ட்ஸ் இன்ஜுரிஸ். ரெண்டாவது ஓல்ட் ஏஜ் ரிலேட்டட் இன்ஜுரிஸ், குறிப்பாக டயபெட்டிக் இருக்கிறவங்களுக்கு இந்த ஷோல்டர் பெயின் வந்து ரொம்ப காமனாக வரும் because of their nature. அடுத்த காரணம் பார்த்தீங்கன்னா இந்த ஷோல்டருக்கு வந்து ப்ரொட்ரூடட், அதாவது ரவுண்டட் ஷோல்டர் அப்படின்னு சொல்லுவோம். இந்த கைஃபோசிஸ்ங்கிற பெண்டு போட்டதுனாலுமே இந்த ஷோல்டரோட மூவ்மெண்ட்டோட டோட்டல் இதை மாறும்போதும் இந்த வலிகள் வரலாம். இந்த ஷோல்டர் பொசிஷனையும் இந்த பாஸ்சரையும் கரெக்ட் பண்ணுறது எப்படின்னு நான் இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதை நீங்கள் பார்க்கலைன்னா அந்த வீடியோ பார்த்து உங்களுக்கு அந்த ப்ராப்ளத்தை சரி பண்ணிக்கிங்க. இதுக்கு பேர் subacromial pain syndrome அப்படின்னு சொல்லுவோம், அல்லது இம்பிஞ்ச்மெண்ட் சிண்ட்ரோம் அப்படின்னு சொல்லுவாங்க. நமக்கு இருக்கிற ஷோல்டர் ப்ராப்ளம் இந்த வகையான ப்ராப்ளம் தான் அப்படிங்கிறது எப்படி சிம்பிளாக கண்டுபிடிக்கிறதுனா ரெண்டு வகையான டெஸ்ட்டு, அப்புறம் இன்னொன்று இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கையை நேராக தூ நீட்டிக்கிங்க. கொஞ்சம் ஒரு தேர்ட்டி டு ஃபார்ட்டி டிகிரிஸ் சைடில் கொண்டு போயிட்டு கையை ரொட்டேட் பண்ணுங்க கீழே. அப்புறம் இங்கே ஒரு கையில் வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் கொடுத்து கையை மேலே தூக்குங்க. ரொட்டேட் பண்ணும்போதே இங்கே வலிக்குதான்னு பாருங்கள். அப்படி இல்லைன்னா இந்த ரெசிஸ்டன்ஸ் கொடுத்து மேலே தூக்கும்போது வலி இருக்கான்னு பாருங்கள். இப்போ இருந்ததுன்னா அது one of the test positive. அடுத்த டெஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த வலி இருக்கிற கையை இப்படி வச்சுட்டு நார்மல் கையை எல்போ நல்லா இப்படி கிராப் பண்ணிக்கிங்க. இந்த எல்போ வச்சு கையை கீழே புஷ் பண்ணுங்கள். இப்படி புஷ் பண்ணும்போது உங்களுக்கு இங்கே வலி வருது அப்படின்னு சொன்னால் அதுவும் இன்னொரு வகை இன்னொரு வகையான டெஸ்ட், இம்பிஞ்ச்மெண்ட் இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு. தேர்டு பார்த்தீங்கன்னா கையை இப்படி ஃபுல்லாக தூக்கும்போது இந்த இன் பிட்வீனில் மட்டும் பெயின் இருக்கும். அதாவது இப்படி ஸ்டார்ட் பண்ணும்போது பெயின் இருக்காது, அது போக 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 வலி ஆரம்பிக்கும். அப்படியே இன்னும் வலி அதிகமாகும். கடைசியாக மேலே போகும்போது வலி இல்லாமல் இருக்கும், இல்லை குறைஞ்சிருக்கும்னா இது வந்து ஷோல்டர் ஆர்க் சிண்ட்ரோம் சொல்லுவோம். இதுவும் உங்களுக்கு கன்ஃபார்ம் தான் பெயின், இந்த வகையான பெயின் இருக்குது அப்படிங்கிறதுக்காக. ரைட், எந்த ஒரு பெயினும் நீங்கள் வந்து உதாசீனப்படுத்தாதீங்க. அது என்ன பிரச்சனையில் வருது அப்படிங்கிறது கொஞ்சம் கவனமாக பார்த்து ட்ரீட்மெண்ட் ஆரம்பத்திலே எடுத்துக்கங்க. ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் ஒரு கார் வச்சுருக்கீங்க, ஒரு கார் போயிட்டு இருக்கும்போது சடனாக ஒரு சவுண்டு டிஃப்ரெண்ட்டாக வருது, ஆனால் அது ரொம்ப சின்ன சவுண்டாக தான் இருக்குது அப்படின்னு சொன்னால் நீங்கள் அதே சவுண்டோடு ஓட்டிக்கிட்டே இருக்கும்போது அது ஒரு பிரச்சனையும் இல்லாமல் அதை சார்ந்திருக்க அடுத்தடுத்த பிரச்சனைகளை கொண்டு வந்து விட்டுரும். அதே மாதிரி தான் அந்த ஷோல்டர் பெயின்ங்கிறது நீங்கள் ஆரம்பத்திலே சரி செஞ்சிக்கல அப்படின்னு சொன்னால் அந்த பெயினால் செகண்டரி காம்ப்ளிகேஷன்ஸ் அப்படிங்கிறது இன்னும் நிறைய டெவலப் ஆகும். அது என்ன பார்த்தீங்கன்னா இந்த பெயினால் நீங்கள் ஜாயிண்ட் அதிகமாக மூவ் பண்ண மாட்டீங்க. ஸோ அதனால் வீக்னஸ் வரும், ஸ்டிஃப்னஸும் வரும். அந்த ஸ்டிஃப்னஸ் நிறையா வர வர தான் அதுக்கு பேர் தான் ஃப்ரோசன் ஷோல்டர் அப்படின்னு சொல்கிறது. ஸோ அதனால் எந்த பிரச்சனையுமே ஆரம்பத்திலேயே ட்ரீட்மெண்ட் கரெக்டாக கண்டுபிடிச்சி ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டிங்கன்னா இந்த செகண்டரி ப்ராப்ளம்ஸ் எல்லாத்தையும் குறைச்சிக்கலாம். உங்களோட ட்ரீட்மெண்ட் டியூரேஷனும் குறையும். இப்போது வீட்டிலே என்ன மாதிரியான எக்ஸசைஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத பற்றி சொல்லலாம். ஸோ எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களோட வலி வந்து ரொம்ப அதிகமாக இருக்குன்னா ஐஸ் பேக் வச்சுங்க. ஐஸ் பேக் எடுத்துகிட்டு ஒரு டவலில் சுற்றிட்டு இந்த வலி இருக்கிற இடத்துல வைங்க. அதாவது இந்த சில்னஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப அஃபென்சிவாக இருக்கக்கூடாது, ஒரு ப்ளசன்ட் சில்னஸ் மட்டும்தான் தெரியணும். அதுவும் டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் தான் ஒரு தடவைக்கு வைக்கணும், அதுக்கு மேலே வைக்காதீங்க. அப்புறம் ஒரு கேப் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் கூட வைக்கலாம். இப்படி ஒரு நாளைக்கு த்ரீ டு ஃபோர் டைம்ஸ் வந்து ஐஸ் பேக் வைக்கலாம். இது வச்சிங்கன்னா என்ன ஆகும்னா இந்த ஐஸ் சில்னஸ் வந்து உங்களுக்கு நல்ல வலியை குறைக்கும், பிளட் சர்க்குலேஷன் இம்ப்ரூவ் பண்ணி விட்டு உங்களுக்கு நல்ல ஹீலிங்கை வந்து டெவலப் பண்ணும். சரி, இப்போ எக்ஸசைஸ்க்கு போகலாம். எக்ஸசைஸ் பார்த்திங்கன்னா த்ரீ டைப்ஸ் ஆஃப் எக்ஸசைஸ் நான் சொல்கிறேன். அக்யூட் ஸ்டேஜில் என்ன எக்ஸசைஸ், அதாவது ஆரம்பத்தில், இன் பிட்வீன்கிற சப் அக்யூட்டில் என்ன எக்ஸசைஸ், அப்புறம் க்ரானிக், அதாவது ரொம்ப நாள் ஆச்சு உங்களுக்கு பெயின் வந்து அப்படின்னா என்ன எக்ஸசைஸ் பண்ணுறதுங்கிறத பற்றி சொல்ல போகிறேன். அக்யூட் ஸ்டேஜ் அப்படிங்கிற ஆரம்ப காலகட்டத்தில் இருக்கவங்களுக்கு உண்டான எக்ஸசைஸ் என்னென்னா, ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி ஒரு சப்போர்ட்டட் டேபிளில் சேரில் உட்காந்துட்டு இந்த மாதிரி ஒரு மினிமம் வெயிட் ஒன் கிலோ இல்லை ஹாஃப் கிலோ வெயிட் உள்ளதை எடுத்துங்க. வீட்டில் டம்பிள் இல்லைன்னா ஒரு வாட்டர் பாட்டில் வச்சுங்க. வச்சுட்டு கையை இப்படி வந்து மேலே மேலே தூக்கி கீழே வைங்க. இந்த எக்ஸசைஸ் பார்த்தீங்கன்னா ten times ten times ten times மாதிரி ஒரு மூணு செட்லேருந்து அஞ்சு செட்டு வரலும் பண்ணுங்கள். இந்த மூணு செட்டு அஞ்சு செட்டுங்கிறது நான் ஒரு ஒரு குறிப்பிட்ட அளவு தான் சொல்ல முடியும். உங்களுக்கு வலி இருக்கா இல்லையாங்கிறத பார்த்து நீங்கள் வந்து டுவெண்ட்டிலேருந்து ஃபிஃப்டி வரலும் நீங்கள் செய்யலாம். சரிங்களா? ஸோ இந்த எக்ஸசைஸ் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு டுவெண்ட்டிக்கு மேலேயே பண்ணும்போது வலி ஏறுற மாதிரி தெரிஞ்சதுன்னா டுவெண்ட்டியோட நிறுத்திக்கிங்க, மேலே போக வேண்டாம். ரெண்டாவது எக்ஸசைஸ், இப்படி நல்லா படுத்துட்டு கை சப்போர்ட் பண்ணிவிட்டு இதே மாதிரி கை மேலே தூக்கி தூக்கி கீழே வைங்க.
மூணாவது எக்ஸசைஸ் அப்படின்னா வால் ஏஞ்சல் அப்படிங்கிறது. இந்த மாதிரி கையை வச்சுட்டு இந்த கையை வந்து இப்படி திருப்பி வச்சுட்டுங்க. வச்சுட்டு கையை வந்து இப்படியே வெளியில் கொண்டு போய் வால் தொடர வரலும் கொண்டு போங்க. கொண்டு போயிட்டு தென் கோ அப் அன்டில் உங்களுக்கு பெயின் எந்த அளவுக்கு அலோவ் பண்ணுதோ அந்த அளவுக்கு போயிட்டு திருப்பி கீழே வந்துட்டு திருப்பி இது பண்ணுங்கள். அகெயின் இது மாதிரி பண்ணுங்கள். நாலாவது எக்ஸசைஸ் இதே இது வால் ஸ்லைடு அப்படிங்கிறது. இப்படி வாலை நோக்கி நின்றுட்டு கையை வந்து இந்த மாதிரி மடக்கி வாலில் வச்சுட்டு இந்த கையை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மேலே தூக்கி ஒரு ஒரு டுவெண்ட்டி செகண்ட்ஸ் இல்லை five to ten seconds hold பண்ணிவிட்டு திருப்பி வாங்க. இதே இது நீங்கள் ரெண்டு கை கூட பண்ணலாம். அந்த அன்டில் மேலே போய் அன்டில் the stretch இங்கே ஃபீல் ஆகிற ஸ்ட்ரெச் ஃபீல் ஆகிற வரல மேலே போயிட்டு திருப்பி கீழே வாங்க. நான் இப்போ சொல்கிற எக்ஸசைஸ் வந்து வலி ரொம்ப அதிகமாக இருக்கும்போது இந்த எக்ஸசைஸ் செஞ்சிங்கன்னா உடனடியாக உங்களோட வலியினுடைய அளவை குறைக்கும். இந்த எக்ஸசைஸ் எப்படி பண்ணுறதுன்னா, வால் பக்கத்தில் நின்றுக்குங்க. நின்றுட்டு ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரிஸ் மட்டும் நீங்கள் வந்து வாலை நோக்கி திரும்புங்க. திரும்பிட்டு இந்த கையினுடைய பின் பகுதியை வந்து வாலில் வந்து இப்படி ப்ரெஸ் பண்ணுங்கள். அதாவது கையை நேராக வச்சுட்டு கால் கையினுடைய பின் பகுதியை இப்படி ப்ரெஸ் பண்ணுங்கள். ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஒன் டூ த்ரீ ஃபோர்னு ஒரு டுவெண்ட்டி செகண்ட்ஸ் ஹோல்ட் பண்ணிவிட்டு ரிலீஸ் பண்ணுங்கள். இது மாதிரி ஒரு த்ரீ செட்ஸ் இல்லை ஃபைவ் செட்ஸ் பண்ணுங்கள். இது பண்ணினீங்கன்னா உங்களுக்கு வலியினுடைய அளவு இன்ஸ்டண்ட்டாக உங்களுக்கு குறையும். அக்யூட் ஸ்டேஜில் செய்யக்கூடிய எக்ஸசைஸ் எல்லாமே ஸ்டார்டிங்கில் வந்து ஒரு இருபதுலேருந்து ஆரம்பிங்க. அதாவது ten plus ten ten plus டென்னு ஆரம்பித்து அப்படி கிராஜுவலாக கொண்டு போங்க. வலி எப்பயாவது அதிகமாகுது இல்லை வலி குறையவே இல்லை அப்படின்னு சொன்னால் தயவுசெய்து இந்த எக்ஸசைஸை ஸ்டாப் பண்ணிவிட்டு ஒரு ஃபிசியோதெரபிஸ்ட்டை கன்சல்ட் பண்ணுங்கள். இப்போ ஒருத்தருக்கு வந்து ஒரு ஒரு வருஷமாகவே வலி இருக்குது அப்படின்னா நான் சொன்ன ஃபஸ்ட்டு சொன்ன அக்யூட் ஸ்டேஜில் செஞ்ச எக்ஸசைஸ் எல்லாமே பண்ணுங்கள். அதை வந்து ஒரு முப்பதுலேருந்து நாற்பது வரலும் செய்யுங்க. ஆனால் வாரத்தில் ஒரு ஃபைவ் டேஸ் மட்டும் செய்யுங்க. இந்த எவ்ரி டே செய்யணும்னு அவசியம் கிடையாது. நம்பர்ஸை வந்து ரெப்பிட்டேஷனை இன்க்ரீஸ் பண்ணுங்கள், சரிங்களா? அதோடு சேர்த்து இப்போ நான் காமிக்கக்கூடிய எக்ஸசைஸும் சேர்த்து செய்யுங்க. ஃபர்ஸ்ட் எக்ஸசைஸ் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வலி இருக்கிற கையை வந்து சைடில் இப்படி வச்சுட்டு இதை வந்து மேலே தூக்குங்க. இப்போ இங்கேருந்து இந்த ரேஞ்சில் உங்களுக்கு இப்படி பண்ணும்போது வலி இல்லை அப்படின்னா இந்த ரேஞ்சிலேயே பண்ணுங்கள், சரிங்களா? அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வலி குறைய குறைய கொஞ்சம் அதிகப்படுத்துங்க. இந்த ரேஞ்சை, மிடில் ரேஞ்சை இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக அதிகப்படுத்துங்க. இப்போ லைங் டவுனில் பண்ண எக்ஸசைஸு நின்றுக்கிட்டு எப்படி பண்ணுறது அப்படிங்கிறதுன்னா, இந்த மாதிரி ரெண்டு டம்பிள் எடுத்துங்க. இது ஒன் கிலோ, மேபி நீங்கள் one point five two kilo எடுக்கலாம் உங்களோட லெவலை பொறுத்து. இது மாதிரி சைடில் கொட்டி கொண்டு போயிட்டு மேலே கொண்டு போய் கொண்டு போய் கீழே இறக்குங்க. இது வலி இல்லாத ரேஞ்சில் மட்டும் பண்ணுங்கள். வலி இருக்கிற ரேஞ்சுக்குள்ளே போக வேண்டாம். பட் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த எக்ஸசைஸ்லாம் பண்ணும்போது வலி குறைய ஆரம்பித்தோடனே நீங்கள் இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணலாம். நெக்ஸ்ட் எக்ஸசைஸ் இந்த மாதிரி படுத்துட்டு கையில் ஒரு ஒன் கிலோ இல்லை டூ கிலோ டம்பிள் எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி ரைஸ் பண்ணி கீழே இறக்குங்க.
அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழித்து ஒரு ஒன் ஆர் டூ டேஸ் கழித்து கையை வந்து இப்படி சைடில் அப்டக்ஷன் சொல்லிட்டு வெளியில் கொண்டு வந்துட்டு அதே எக்ஸசைஸ் திரும்ப பண்ணுங்கள். நெக்ஸ்ட் எக்ஸசைஸ் பார்த்தீங்கன்னா வால் புஷ்அப்ஸ். இந்த மாதிரி ஒரு வாலில் ரொம்ப தூரம் தள்ளி நிற்காமல் ஓரளவுக்கு தள்ளி நின்றுட்டு இந்த மாதிரி வால் புஷ்அப்ஸ். இது வந்து வலியினுடைய அளவு பொறுத்து உங்களோட டாலரபிள் லெவலில் பொறுத்து ஒரு டென்லேருந்து ஆரம்பிங்க, அப்படியே ஃபிஃப்டீன் வரலும் கொண்டு போங்க. நெக்ஸ்ட் எக்ஸசைஸ், இப்படி சேரில் உட்காந்துட்டோ இல்லை நின்றுட்டோ ரெண்டு டம்பிள் எடுத்துகிட்டு இது மாதிரி மேலே தூக்கிட்டு கீழே வைங்க. இதுவும் ஒரு ten to twenty times start பண்ணிவிட்டு அப்படியே கிராஜுவலாக இன்க்ரீஸ் பண்ணுங்கள். இப்போ நான் சொன்ன எல்லா எக்ஸசைஸுமே subacromial pain syndrome அப்படிங்கிற இந்த இம்பிஞ்ச்மெண்ட்டுக்கு உண்டான எக்ஸசைஸ். இதை கரெக்டாக செஞ்சு ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லாவே இன்ஸ்டண்ட்டாக வலி வந்து நல்லாவே குறையும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் பெனிஃபிட் ஆவாங்க. உங் நீங்கள் என்னோடய வீடியோஸ் எல்லாத்தையும் தொடர்ந்து பார்க்குறதுக்கு அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை அமுத்திட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடனே உங்களுக்கு வரும். இந்த எக்ஸசைஸ்லாம் பண்ணி பார்த்துட்டு உங்களோட வலி எப்படி இருக்குது, வலி குறைஞ்சிருக்கா இல்லையாங்கிறது கமெண்ட் பாக்ஸில் வந்து போடுங்க. உங்களுக்கு மேற்கொண்டு ஏதாவது டவுட் இருந்ததுனாலுமே இந்த கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு உடனடியாக ரிப்ளை பண்ணுறேன். மீண்டும் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.